சேதுவோட அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவங்க அம்மா பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கேட்குறாரு, என்ன சேது எழுந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க இன்னும் அவன் எழுந்துக்கல. சரி பரவாயில்ல, மணி எட்டு தானே ஆகுது, அவன் பொறுமையாக எழுந்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே சேதுவோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னது இது இவ்வளோ நேரம் ஆகி எழுந்துக்கல? அம்மா விடுமா, கொஞ்ச நேரத்தில் எழுந்துப்பான் விடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. இது என்ன பழக்கம் இது, வந்த மருமக ஃபஸ்ட்டு நாளே எப்படி தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. அங்கேருந்து போகிறாரு. என்ன எழுதுறாரு, கணக்கெல்லாம் எழுதிட்டு என்ன எல்லாமே ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட கேட்குறாரு. என்ன சேது எழுந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைங்க இன்னும் எழுந்துக்கல, நானும் தட்டி பார்த்தேன் எழுந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா சொல்கிறாங்க. என்ன இன்னும் எழுந்துக்கலையா, மணி பதினொன்று ஆகுதே. இல்லைங்க நானும் தட்டி தட்டி பார்த்தேன் எழுந்துக்கல. சரி போய் பாரு போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து போகிறாங்க. என்ன இன்னும் எழுந்துக்கவே இல்லை, எப்படி எழுப்புறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பாட்டி பயங்கரமாக கத்துறாங்க. மணி என்ன ஆக போகுது, பதினொன்றரை மணி ஆகுது, அதுவும் உச்சி வெயில் வரப்போகுது, இன்னுமா தூங்குவாங்க? இந்த மாதிரி வீட்டுக்கு வந்த மருமக தூங்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா நானே போயிட்டு அப்படியே கதவை உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அதெல்லாம் பண்ணாத, கண்டிப்பாக எழுந்துப்பான் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து சேதுவோட அம்மா போயிட்டு அப்படியே கதவை தட்டுறாங்க. அதுக்குள்ளே ஈஸ்வரி வராங்க. என்ன இன்னும் எழுந்துக்கலையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் இன்னும் எழுந்துக்கவே இல்லை, நானும் தட்டுறேன் எழுந்துக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து எழுந்துப்பாங்க. ஆமாம் ரொம்ப விபரமானவ தான் அந்த தமிழ், பார்க்கறதுக்கு தான் அப்படி இருக்கா, அவளுக்கு போய் புத்திமதிலாம் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. எப்படி தூங்குறா பாருங்க. சரி இருங்க நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. சேதுவும் நல்லா உஷாரானவன் தான், ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் தூங்குறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே சிரிக்கிறாங்க. சேதுவோட அம்மா தட்டுறாங்க. சேது மணி பன்னெண்டாவது எழுந்து வெளியே வா, தோ தோ சின்னம்மா நான் வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது அப்படியே எழுந்துக்கிறாரு. ஐயோ டைம் பன்னெண்டு ஆயிடுச்சா, என்ன இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கோம், ஏதோ அசதியில் தூங்கிட்டோம் போல இருக்கு. என்ன தமிழும் இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கா, பாவம் அவளுக்கும் ரொம்ப அசதியாக இருக்கும் போல. சரி நம்ம போய் குளிச்சிடலாம், இப்போ எழுப்ப வேண்டாம், எவ்வளோ அழகாக தூங்குறா, தூங்கும்போது கூட என்ன அழகாக இருக்கா அவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு பாத்ரூமுக்கு போகிறாரு. போயிட்டு குளிக்கிறாரு. குளிச்சுட்டு வந்து பார்க்குறாரு, என்ன இன்னும் எழுந்துக்கவே இல்லை, எப்படி எழுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. எழுந்துக்கிறாங்க. என்னாச்சு, என்ன ரொம்ப நேரம் தூங்கிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை தமிழ் இல்லை, அதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் அதிர்ச்சி ஆகிடுவேன், நீ போய் குளிச்சுட்டு வா போ, கீழே நமக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அப்படியா சரி டைம் என்ன ஆகுது, பன்னெண்டு மணி, ஐயோ பன்னெண்டு மணி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எழுந்துக்கிறாங்க. சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி வலது பக்கம் திருப்பினா வந்து சுடு தண்ணி வரும், இங்கே பச்சை தண்ணி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. மேலே நீ வந்து ஓப்பன் பண்ணால் அருவி மாதிரி தண்ணி கொட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணுறாங்க. தண்ணி மேலே ஊற்றுது. அப்படியே கத்துறாங்க. என்ன ஆச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சேது. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டு குளிச்சுட்டு வராங்க. சீக்கிரம் ரெடி ஆகி வா, நம்ம போகலாம் கீழே அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தமிழ் வராங்க. வரும்போது சரி ஆமாம் அங்கே கேட்பாங்களே கீழே போனால் எல்லாம் சந்தோஷமாக இருந்தீங்களான்னு கேட்பாங்க, இப்போ என்ன பண்ணுறது, எப்படி இதை தமிழ்கிட்ட சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. என்ன ஆச்சு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இல்லை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுங்கள் என்ன?
இல்லை கீழே எல்லாரும் கேட்பாங்க சந்தோஷமாக இருந்தீங்களான்னு. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவ, என்ன சொல்லணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே சொல்கிறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்படியே வெக்கப்பட்டு கீழே குனிஞ்சு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. என்னது வெக்கப்படணுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நீங்கள் பண்ணி காட்டுங்க, நான் அதே மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதே மாதிரி சேது பண்ணி காட்டுறாரு. அதை பார்த்துட்டு சரி நான் அதே மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி காட்டுறாங்க. சூப்பர், இப்படியே பண்ணுவா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. என்னம்மா குளிச்சிட்டிங்களா, சாப்பிடுங்க வாங்க, எல்லோரும் இப்போ வந்துட்டாங்க, சாப்பாடெலாம் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாமே வைக்கிறாங்க. அப்போ சேது சாப்பிட்றாரு. அவங்க அப்பாவும் சாப்பிட்றாரு. நல்லா சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. வணக்கம் மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. நல்ல வாய் நிறைய மாமான்னு கூப்பிடு, எல்லாம் போக போக கற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சேதுக்கு சாப்பாடு எல்லாமே பரிமாறுறாங்க. சேது சாப்பிட்டோடனே அதே இலையில நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ இந்த இலையில நாம சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது யோசிக்கிறார் சேது, ஏ சாப்பிட்றது கஷ்டமாச்சே சரின்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிட்டு போகிறாரு. போமா போய் தண்ணி கொடுப்போம், கை வாஷ் பண்ணிட்டோம் சேது அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி தமிழ் போகிறாங்க. கை வாஷ் பண்ணுறதுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. கை வாஷ் பண்ணிட்டு சொல்கிறாரு, இங்கே பாரு உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், அதனால் நான் வலது பக்கம் உனக்கு சாப்பிடாம அப்படியே வச்சுருக்கேன், அதை போய் நீ சாப்பிடு சரியா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போகிறாங்க. உட்காருமான்னு சொல்லிட்டு உனக்கு தேவையான எல்லாமே எடுத்து போட்டு நல்லா சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா நல்லா பரிமாறுறாங்க. சூப்பராக சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு அப்படியே கண்ணாலே பார்க்குறாரு சேது. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ். தமிழை சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்ற சொல்கிறாங்க. விளக்கெல்லாம் ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க, நான் நல்லபடியாக மறுபடியும் படிக்கணும், கண்டிப்பாக நான் படிக்கணும், என்னோடய ஆசை கனவு எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்றாரு சேது. வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி மட்டும் யோசிக்கிறாங்க, நீ எப்படியாப்பட்டவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அவங்க தங்கச்சி வராங்க. அக்கா நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தமிழ் கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. அதை அவள் கரெக்டாக போயிடுவா, நீ பார்த்து கொண்டு போய் விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க தங்கச்சி அங்கேருந்து போகிறாங்க. தமிழ் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே தங்கச்சியை பார்த்து அவங்க தங்கச்சி அங்கேருந்து.